உலக தமிழர்களுக்கு வணக்கம். நான் venkee Rathinam. தலைப்பை பார்த்த உடனே பல பேருக்கு ஆச்சரியமும் இருந்திருக்கும், சில பேருக்கு அதிர்ச்சியும் இருந்திருக்கும். ஆனால் நாம் சொல்லக்கூடிய தகவல்களை முழுசாக கேட்டீங்க அப்படின்னா இந்த தலைப்பு சரி அப்படிங்கிற மாதிரி தான் உங்களுக்கு இருக்கும். திமுக கூட்டணி 40 தொகுதிகளை கூட 2026 தாண்டாது, 200 தொகுதி அப்படின்னு சொல்லிட்டு இந்த திராவிட மாடல் கோஷ்டிகள் விளம்பரம் பண்ணுறது எல்லாமே சும்மா பந்தாவுக்கும் எங்கள் ஆட்சியில் பாலாறும் தேனாரும் ஓடுது அப்படின்னு சொல்கிற மாதிரி தான் மக்களுக்கு இருக்குது. ஏன்னா மக்கள் வந்து ஒரு தடவை வாக்களிச்சிட்டாங்க அப்படின்னாக்கா வேற வழி இல்லை, அவங்களுக்கு அந்த ஆப்ஷன் அப்படிங்கிறதே இல்லை. 5 வருஷம் நம்ம தலையெழுத்துறா அப்படின்னு அந்த 5 வருஷத்தில் நம்ம வாக்கெடுத்து தேர்ந்தெடுத்தவங்க எப்படி இருக்காங்க அப்படிங்கிறத பார்த்துட்டு அடுத்த 5 ஆண்டுகளுக்கு தான் தங்களோட கோபமாக இருந்தாலும் சரி, தங்களோட திருப்தியாக இருந்தாலும் சரி வெளிப்படுத்துவாங்க. அவங்களுக்கு அது மட்டும்தான் வாய்ப்பு, வேற வாய்ப்பு அப்படிங்கிறது இல்லை. இடையில நடக்கக்கூடிய இந்த இடைத்தேர்தல்கள் அப்படிங்கிறதெல்லாம் இங்கே பெருசாக யோசிக்க வேண்டியதே இல்லை. இடைத்தேர்தல்கள் அப்படிங்கிறது பணம் தான் நிர்ணயம் செய்து மக்களை நசுக்கி விலைக்கு வாங்கிடுறாங்க அப்படிங்கிறது எல்லாமே எந்த ஆட்சியாக இருந்தாலும் நடக்கும். அதில் எந்த விதமான மாற்று கருத்து அப்படிங்கிறதும் இல்லை. இதில் பாராளுமன்ற தேர்தல் அப்படின்னாலே இங்கே ஏற்கனவே 10 வருஷம் ஆன்டி இன்கம்பன்சி திரு மோடி அவர்களுக்கு இருந்ததால் இந்த மக்கள் மறுபடியும் மறுபடியும் தொடர்ச்சியாக காங்கிரஸை தேர்ந்தெடுக்கிறாங்க. சரி, இப்போ 2026 தேர்தல் திமுக கூட்டணி கட்சிகளும் சரி, இல்லை இந்த ஓ பன்னீர்செல்வம், டிடிவி தினகரன் இந்த தரப்புகளும் சரி, விமர்சிக்கக்கூடிய ஒரே விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா 10 தோல்வி பழனிசாமி அப்படின்னு திரு எடப்பாடி பழனிசாமி அவர்களை தொடர்ச்சியாக விமர்சனம் அப்படிங்கிறத செஞ்சுக்கிட்டு இருப்பாங்க. மறுபக்கம் பத்திரிகையாளர்கள், விமர்சகர்கள் அப்படின்னு பேசக்கூடிய நபர்கள் எல்லாம் பார்த்தீங்கன்னா எதிர்கட்சி தலைவர் அப்படின்னு ஒருத்தர் இல்லவே இல்லை அப்படின்னு தொடர்ச்சியாக பேசிக்கிட்டு இருப்பாங்க. இது எல்லாமே பெய்டு மீடியாக்கள் பேசக்கூடியது அப்படிங்கிறது உங்களுக்கு தெரியும். தமிழக மீடியாக்கள் அப்படிங்கிறது இப்போ முழுக்க முழுக்க திமுகவோட கட்டுப்பாட்டில் தான் இருக்குது அப்படிங்கிறதெல்லாம் உங்களுக்கு நான் சொல்லி தெரிய வேண்டியதில்லை. கடைசியாக இதுக்கு ஒரு உதாரணம் அப்படிங்கிறதையும் நான் சொல்கிறேன். இப்போ நம்ம இந்த தேர்தல் விவகாரங்கள் அப்படிங்கிறத பேசிடுவோம். திமுக கூட்டணி கட்சியினர் பேட்டி கொடுக்கறதெல்லாம் பார்த்தீங்க அப்படின்னா தொடர்ச்சியாக ரொம்ப காமெடியாக இருக்குது. அவங்க உண்மையிலேயே தங்களோட கட்சி திமுகக்குள்ளே தினந்தோறும் கரைஞ்சிக்கிட்டு இருக்கு அப்படிங்கிறத உணர்ந்தாங்களா இல்லையா அப்படின்னு தெரியல. இப்போ காங்கிரஸ் கட்சி அப்படின்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா தமிழ்நாட்டில் காங்கிரஸ் அப்படின்னு ஒரு கட்சியே இல்லை, அது ஏற்றுக்கிட்டு தான் ஆகணும். ஏன்னா தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் காங்கிரஸ் அப்படிங்கிறது அறிவாலய வாசலில் இருக்கிற ஓரமாக உட்காந்துருக்கிற ஒரு கழிவறை மாதிரி தான் காங்கிரஸ் அப்படிங்கிறது. அறிவாலய கழிவறையாக மாறி போச்சு காங்கிரஸ் கட்சி. கட்சியில் இருக்கிறது பார்த்தீங்கன்னா ஒரு 50 பேர் இருப்பாங்க, 50 பேரும் தலைவர்கள் தான், தொண்டர்கள் அப்படிங்கிறதுக்கெல்லாம் வேலையே கிடையாது. நீங்கள் ஊர் பகுதியில் கிராமப்புறங்களில் போய் காங்கிரஸ்காரர் அப்படின்னு யாரையாவது தேடினீங்கன்னு வச்சுங்களேன், ஒரு 80 வயசுக்காரர் ஒருத்தர் கைத்து கட்டில படுத்து கிடப்பார். அந்த ஆளால் எழுந்திருக்கவே முடியாது. ஆனால் அவர் காமராஜரில் ஆரம்பித்து கக்கனை ஆரம்பித்து காமன் நேரத்துக்கு நமக்கு கிளாஸ் எடுப்பார். சரி, ஓட்டு கேட்கலாமா வாயா அப்படின்னா அடிக்கிற வெயிலில் நான் அடுத்த தேர்தல் வரைக்கும் இருப்பேனான்னு தெரியாது, பேசாமல் போடா அந்தாண்டா என் ஓட்டை உனக்கு போட்டுறேன் காங்கிரஸுக்கு அப்படின்னு சொல்லிட்டு ஒதுங்கிப்பாங்க. இதுதான் காங்கிரஸோட நிலைமை.
இப்போ இந்த செல்வ பெருந்தகை மாதிரி தலைவர்கள்லாம் இருக்காங்க அப்படிங்கிறது இந்த காங்கிரஸ் ஏற்கனவே புதைச்சிருக்கோம் இல்லையா, அது மேலே ஒரு மரத்தை நட்டு வைக்கக்கூடிய அந்த செய்தி தான், வேற ஒன்றும் கிடையாது. காங்கிரஸ் தனக்கு அப்படின்னு இருந்த ஒரு அடையாளத்தை திமுக கிட்ட இழந்துருச்சு. நீங்கள் தங்கபாலு காலகட்டத்திலேருந்தே இதை நம்ம பார்க்கலாம். தங்கபாலு, சுதர்சன நாச்சியப்பன் இவங்க எல்லாருமே வந்து காங்கிரஸ் பேருக்கு காங்கிரஸ்காரர்கள், ஆனால் மறைமுக அறிவாலய கொத்தடிமைகள். கூடா நட்பு கேடாய் முடியும் அப்படின்னு சொல்லிட்டு காரி மூஞ்சிலேயே துப்புனாலும் காமராஜர் கொள்கையை வாழ்க அப்படின்னு சொல்லிட்டா இவங்க போய் அங்கே ஒன்று சேர்றாங்க. ஏதோ கான்ட்ராக்ட் கிடைக்கும், கமிஷன் கிடைக்கும், நம்ம இஷ்டத்துக்கு திருடி திங்கலாம், எதிர்த்து பேசுகிறவங்க வீட்டில் பீ தண்ணி அள்ளி தெளிக்கலாம், வழக்கு போட மாட்டாங்க அப்படின்னு நினைக்கக்கூடிய நபர்கள் தான் காங்கிரஸில் இருக்காங்க. இதை உண்மையிலேயே காமராஜர் காங்கிரஸ் தொண்டர்கள் ரசிக்கவில்லை. அவர்கள் எல்லாமே வயசாகி போச்சு, அவங்கவுங்க வேற பொழப்பை பார்த்துட்டு போயிட்டாங்க. இன்னும் பாதி பேர் உலகத்தை விட்டே போய் சேர்ந்துட்டாங்க. அவ்வளோதான். இந்த கருமத்தெல்லாம் பார்க்கக்கூடாது. இந்த காங்கிரஸ் கட்சி நாங்கள் வந்து கதராடை அணிஞ்சிக்கிட்டு சுதந்திரம் வாங்கி கொடுத்து வளர்த்த கட்சி, இப்படி அழியறதெல்லாம் பார்க்கறதுக்கு நாங்கள் உயிரோடு இருக்குமானு அவங்க நல்ல நேரமாக போய் சேர்ந்துட்டாங்க. நல்ல வேளை அதெல்லாம் பார்க்கல. அப்படிங்கிறதால இப்போ இங்கே காங்கிரஸ் வாக்கு வங்கி அப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னா ஒன்றுமே கிடையாது. அதுதான் நிதர்சனம். நீங்கள் இந்த தென் மாவட்டங்களில் பார்த்தீங்கன்னா இந்த கிறிஸ்துவ இஸ்லாமியர்கள் bjp எதிர்ப்பு அப்படிங்கிற புள்ளியில் வந்து காங்கிரஸ்காரர்களாக இருப்பாங்க. காங்கிரஸ் எங்கே கூட்டணியில் இருக்கோ அதுக்கு வாக்களிப்பாங்க. அவ்வளோதான் மேட்ரு. இதை தாண்டி காங்கிரஸுக்கு இங்கே ஒன்றும் இல்லை. மறுபக்கம் விடுதலை சிறுத்தைகள் கட்சி, திமுக கூட்டணியில் இருக்கக்கூடிய இன்னொரு பெரிய கட்சி அப்படின்னு பார்த்தீங்கன்னா விடுதலை சிறுத்தை கட்சி. இப்போ விடுதலை சிறுத்தை கட்சியில் இருக்கக்கூடிய அவர் திருமாவளவன் பாஷையில் சொன்னால் சிறுத்தைகள், நம்மளோட பாஷையில் சொன்னோம்னா vck தொண்டர்கள் அப்படின்னே சொல்லிடுவோம். ஏன்னா தொண்டன் அப்படிங்கிறவன் வந்து ரொம்ப நல்லவன் எல்லா கட்சியிலையுமே. இங்கே தொண்டனுக்கு துரோகம் செய்கிற தலைவன் எவ்வளோ பேர் இருக்கான். ஆனால் தலைவனுக்கு துரோகம் நினைக்கக்கூடிய தொண்டன் எந்த கட்சியிலையுமே இருக்க மாட்டான். அதான் உண்மை. அது எப்படி அப்படின்னா, காசு பணம் சம்பாதிக்காம ஒரு கான்ட்ராக்ட் கமிஷன் 10 பைசா பார்க்காம ஏதோ ஒரு காரணத்துக்காக என் கட்சி இதுதான், அது அதிமுகவோ திமுகவோ விசிகாவோ காங்கிரஸோ bjp யோ நாம் தமிழரோ ஏதோ ஒரு காரணத்தால் இதுதான் என் கட்சி அப்படின்னு எந்த ஒரு உள்நோக்கமும் இல்லாமல் இருக்கான் பாருங்க, அவன் தலைவருக்கு எந்த கட்சியிலுமே துரோகம் செய்ய மாட்டான். அப்படிப்பட்ட vck தொண்டர்கள் எல்லாமே திமுக கிட்ட திருமாவளவன் விலை போனதை ரசிக்கல, கொஞ்சம் கூட மதிப்பு மரியாதையே இல்லை. ஆனால் ஏன் அவர்களுக்கு திமுக கூட்டணி தேவைப்படுது அப்படின்னா, தமிழகம் முழுக்க கட்ட பஞ்சாயத்து அப்படிங்கிறது கொடிகட்டி பறக்குது. அதை அவங்க செய்யணும் அப்படின்னாக்கா ஆளுங்கட்சியோட ஆதரவு வேணும், காவல்துறையோட ஆதரவு வேணும். எவனாவது எதிர்த்து பேசணும் அப்படின்னா அவன் மேலே PCR வழக்கு பொய்யா போடக்கூடிய வேலைகள் பல இடங்கள்ல நடக்குது. என் மேலே கூட போட்டிருக்காங்க. இதுக்கு மேலே நான் என்னத்தை சொல்றது? இப்போ இப்படியெல்லாம் அவங்க கல்லா கட்டுறதுக்கு திமுக கூட்டணி வேணும் அப்படிங்கிறதால கட்சியில் நிர்வாகியாக மாவட்டத்துக்கு 10 பேர் இருந்துக்கிட்டு இந்த மாதிரி ஒரு சிண்டிகேட்டை ஃபார்ம் பண்ணி திருமாவளவனை திமுக கூட்டணியே இருக்கணும்னு நசுக்கிறாங்க. இதுக்கு நம்ம செல்வ பெருந்தகை காங்கிரஸுக்கு போனார் பார்த்தீங்களா, அவர் இதுக்கு முன்னாடியே இங்கே விசிகாவில் இருக்கும்போது இந்த வேலையை பார்த்தாரு. இப்போ அவர் அங்கிட்டு போன பிறகு இங்கே இருக்கக்கூடிய நபர்கள், நீங்கள் ரவிக்குமாரில் தொடங்கி ஆளூர் சானவாசில் தொடங்கி நம்ம வன்னியரசு வரைக்கும் எல்லாருமே இந்த வேலைகளை பார்க்குறாங்க. இது ஒரு சிண்டிகேட் ஃபார்ம் பண்ணியிருக்காங்க. அப்போ இந்த 10 பேர் மாவட்டத்துக்கு இந்த மாதிரி இருக்கிறதால vck தொண்டர்களே அதை ரசிக்கலை. இப்படி நம்ம கட்ட பஞ்சாயத்து பண்ணுறாங்கன்னு நம்ம சொல்கிறோம் பார்த்தீங்களா, அது உண்மையான vck தொண்டர்களுக்கு பிடிக்கல. உண்மையும் கூட அதுதான். ஏன்னா அவன் கட்ட பஞ்சாயத்து பண்ண மாட்டான், அவன் எங்கேயும் சண்டை வம்புக்கு போக மாட்டான். அவன் தலைவன் திருமாவளவன், எங்க தலைவர், ஒடுக்கப்பட்ட மக்களுக்கான தலைவர். உண்மையிலேயே அந்த ஒடுக்கப்பட்ட மக்களுக்கான தலைவராக தான் இருந்தார் திமுக கூட்டணிக்கு போகிற வரைக்கும். திமுக கூட்டணிக்கு போன பிறகு அவர் திமுக காரராகவே மாறிட்டார். விசிகான ஒரு கட்சி இருக்கிறதே மறந்துட்டார். இப்போ திமுக கூட்டணிக்கிட்ட இந்த ஒடுக்கப்பட்ட மக்களுக்கு 10 சீட்டு எக்ஸ்ட்ரா வாங்கணும் அப்படின்னா திருமாவளவன் தினந்தோறும் நான் கூட்டணியை விட்டு வெளில போறேன்னு மிரட்டிக்கிட்டே இருக்கணும். எங்க கூட்டணி வலுவா இருக்கு, என் கூட்டணி வலுவா இருக்கு, என்ன இது? 10 நாளைக்கு ஒரு பேட்டி, திருமாவளவன் பேட்டி நீங்க பார்த்துருக்கலாம். எப்படி தெரியுங்களா இது இருக்கு, நான் கற்போட தான் இருக்கேன், நான் கற்போட தான் இருக்கேன்னு ஒரு நல்ல பத்தினி 10 நாளைக்கு ஒரு தடவையாக போய் டெஸ்ட் எடுத்து பார்த்துக்கிட்டே இருப்பா. அது மாதிரி தான் திருமாவளவன் பேசக்கூடிய நிகழ்வுகள் அப்படிங்கிறது இருக்கு. இதுதான் இங்கே நடக்குது. மாறா திருமாவளவன் மிரட்டி கிரட்டி பார்த்துருந்தார் அப்படின்னா இன்னைக்கு அவர் ஒரு 30 சீட்டு வரைக்கும் பார்கெயின் பண்ணக்கூடிய கெப்பாசிட்டி அப்படிங்கிறது இருந்திருக்கும். அது தனக்குத்தானே சூனியம் வச்சுக்கிட்ட திருமாவளவன் மாவட்டத்துக்கு 10 நிர்வாகிகள் இந்த மாதிரி திமுக வச்சு சம்பாதிக்கணும் அப்படிங்கிறதுக்காக மாவட்டம் முழுக்க இருக்கக்கூடிய ஒடுக்கப்பட்ட மக்களை, திருமாவளவனை தலைவராக ஏற்றுக்கிட்ட ஒடுக்கப்பட்ட மக்களை, அப்பாவி விடுதலை சிறுத்தைகள் கட்சி தொண்டர்களை பெரும்பகுதி தமிழக வெற்றி கழகத்தை நோக்கி கிளப்பி விட்டுட்டார் அப்படின்னு தான் பார்க்க முடியுது. இன்னும் சில பேர் வந்து எங்கேயுமே போக முடியாமல் வயிறு எரிஞ்சுக்கிட்டு விசிகாக்குள்ளே இருக்காங்க. ஆனால் பெரும்பகுதி விசிகாவினர் தமிழக வெற்றி கழகத்துக்கு போயிட்டாங்க அப்படிங்கிறதால விசிகாவுக்கு பெருசாக ஓட்டு வங்கி அப்படிங்கிறது இல்லை. வேணா அவர் தனியாக நான் வேணா கத்திக்கிட்டு இருக்கலாம், நானும் பெரிய ரவுடி தான் ரவுடி தானே. தொண்டர்கள் பலர் போயிட்டாங்க, மீதி இருக்கக்கூடிய நிர்வாகிகள் எல்லாமே திமுகவினராகவே மாறிட்டாங்க. இதுக்கு மேலே vck தலைவர் திருமாவளவன் திமுக விட்டு வெளியவே வரணும் அப்படின்னு நினைச்சாலும் கூட அவர் தனியாக தான் வரலாம். கட்சியை பிரித்து திமுக சுக்குநூறாக உடைச்சிருவாங்க. அந்த நிலைமைக்கு போயிடுச்சு அப்படிங்கிறதால விடுதலை சிறுத்தை அப்படிங்கிறது ஒரு பெரிய வாக்கு வங்கி அப்படிங்கிறதா இல்லை. அடுத்ததாக பார்த்தீங்கன்னா கம்யூனிஸ்டுகளை எடுத்துங்க. அதாவது கம்யூனிஸ்டுகள் அப்படின்னா வலதுசாரி இடதுசாரி அப்படிம்பாங்க. தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் இவனுங்க வலதுசாரியும் கிடையாது, இடதுசாரியும் கிடையாது, அறிவாலய வாய் வாடகைதாரி, அவ்வளோதான் இவனுங்களுடைய வேலை. நான் ஒருமையிலே பேசுகிறேன், ஏன்னா 25 கோடி பணம் வாங்கிட்டு கூட்டணி வச்சேன்னு பகிரங்கமாக ஒத்துக்கிட்டவங்க தானே இவங்க. இவங்க சித்தாந்தத்தெல்லாம் பார்த்தீங்கன்னா உண்மையிலேயே கேவலமாக இருக்கும். உலக தொழிலாளர்களே ஒன்று கூடுங்கள் அப்படின்னு சொல்லிட்டு உள்ளூரில் இருக்கிற தொழிலாளர்களை இ கம்யூனிஸ்ட் மா கம்யூனிஸ்ட்னு பிரிச்சுக்கிட்டு அடிக்க விட்டுக்கிட்டாங்க. இதுதான் கம்யூனிஸ்ட் சித்தாந்தம். நீங்கள் இந்த AITUC CITUC போராட்டம் நடக்கிறப்பெல்லாம் பார்த்தீங்கன்னு வச்சுக்கிங்களேன், ஒரு 10 பேர் கொடியை பிடிச்சிட்டு நிற்பாங்க. ஒரு பெரிய மாவட்ட தலைநகரத்திலேயே போராட்டம் நடத்தினாலும் 10 தான் அவங்களோட ஒர்த்து, அதுக்கு மேலே இல்லை. ஏன்னா இன்னைக்கு இருக்கக்கூடிய தொழிலாளர்கள் எல்லாமே கம்யூனிஸ்ட் சித்தாந்தத்தை ஏற்றுக்கிட்டவங்க கூட கம்யூனிஸ்ட் கட்சியை நம்பி பிரயோஜனம் இல்லை. இவன் அறிவாலயத்தில் கடைசியில் 2 சீட்டு வாங்குறதுக்கு நம்மளை அடகு தான் வைப்பான் அப்படிங்கிறத தெளிவாக புரிஞ்சுக்கிட்டு இருக்காங்க. அதை தாண்டி கம்யூனிஸ்டினர் அப்படிங்கிறதெல்லாம் ஒன்றும் இல்லை. ஒரு நல்ல சித்தாந்தத்தை குழி தோண்டி புதைச்ச பெருமை அப்படிங்கிறது தமிழக கம்யூனிஸ்ட் கட்சிகளையே சாரும் அப்படிங்கிறதால ஒத்த சீட்டு கூட ஒர்த்து இல்லாத கம்யூனிஸ்டுகள் பெரிய பலமா அப்படின்னு பார்த்தா இல்லை.
இவ்வளவுதான் திமுக கூட்டணியோட பலம். ஆனால் இந்த கூட்டணி பலத்தை நம்பி தான் திமுக ஜெயிச்சுது அப்படிங்கிறதும் உண்மை. காரணம் என்ன அப்படின்னா, நீங்கள் 2021 ஆன்டி இன்கம்பன்சி அப்படிங்கிறது அதிகமாக இருந்தது. அதனால் இந்த கூட்டணிகள் எல்லாமே ஒர்க் அவுட் ஆச்சு, ஜெல்லாச்சு. இதை தாண்டி ஒன்றுமே அங்கே நடக்க போகிறதில்ல. மறுபக்கம் தேமுதிக ஒரு நல்ல கட்சி, ஒரு நல்ல பெரிய தொண்டர்கள் பலமுள்ள ஒரு கட்சி, தமிழகம் முழுக்க உள்கட்டமைப்புகள் உள்ள ஒரு கட்சி அப்படின்னு சொல்லலாம். இவங்க திமுகவை நோக்கி போகிறதா பேச்சுவார்த்தை அப்படிங்கிறது நடக்குது. அது உண்மையா இருக்கா இல்லையான்னு தெரியல. அப்படியே நடந்தாலும் கழுத தேஞ்சி கட்டெரும்பான கதையா விஜயகாந்த் அவர்களுடைய மரணத்திற்கு பிறகு இந்த கட்சி அப்படிங்கிறது நீர்த்து போச்சு. அவர் ஒரு நல்ல மனிதர் அப்படிங்கிறதால இந்த கட்சியை இதுக்கு மேலே நான் விமர்சனம் செய்ய விரும்பலை. ஏன்னா கேப்டன் அப்படிங்கிறவர் ஒரு நல்ல மனிதர், புரட்சி தலைவர் எம்ஜிஆருக்கு பிறகு பல பேருக்கு சோறு போட்ட ஒரு நல்ல உள்ளத்துக்கு சொந்தக்காரர் அப்படிங்கிறதால நம்ம தேமுதிகவை இதோடையே நிறுத்திட்டு அடுத்ததாக இந்த பக்கம் வருவோம், அதிமுக பக்கம். இப்போ சமீபத்தில் ஒரு 10 நாளாக திமுக கூட்டணிக்குள்ள ஒரு பதட்டம் தொற்றிக்கிட்டதை நீங்கள் பார்த்துருக்கலாம். என்ன பதட்டம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, திரு எடப்பாடி பழனிசாமி அவர்கள் டெல்லி போயிட்டு வந்தார். bjpயோட கூட்டணி வச்சிருவாங்க அப்படின்னு. அதாவது இந்த bjp எதிர்ப்பு அப்படிங்கிற ஒரு மாய தோற்றத்தை திமுக உருவாக்கி 2019 அதை வச்சு அதிமுக bjp கூட்டணியை பிரித்தாண்டு வெற்றி பெற்றார். இதுல ஸ்டாலின் அவர்களோட சாதுரியத்தை நம்ம பாராட்டணும். ஸ்டாலினுக்கு சாதுரியம் அப்படின்லாம் ஒன்று கிடையவே கிடையாது. அவரை சுற்றி இருக்கக்கூடிய ஒரு அதிகாரிகள் கொண்ட குழு, ஒரு சிண்டிகேட் இந்த வேலையை ரொம்ப சிறப்பாக செஞ்சாங்க. அதுக்கு அண்ணாமலை பலியாயிட்டார். அண்ணாமலையை பேச வச்சு தான் அதிமுக கூட்டணியை பிரித்து அவங்க ஜெயிச்சாங்க அப்படிங்கிறது உண்மை. அதிமுக bjp பாமக கூட்டணியோட தேர்தலை செஞ்சிருந்தா 25 சீட்டுகளுக்கு மேலே பார்லிமெண்ட்லேயே ஜெயிச்சிருப்பாங்க. இதில் எந்த மாற்று கருத்தும் இல்லை. சரி, இப்போ நம்ம விஷயத்துக்கு வருவோம். அதிமுக கூட்டணி எந்த அடிப்படையில் வெல்ல போகுது அப்படின்னு. அதிமுக பாஜக கூட்டணி சேரக்கூடாதுன்னு எப்படியெல்லாம் இந்த நீட் நாடகம்லாம் இப்போ ஆடிட்டு இருக்காங்க அப்படின்னு பார்க்க முடியுது. நீட் நாடகம் இப்போ நடத்த வேண்டிய தேவை என்ன அப்படின்னா, அதிமுகவும் bjpயும் கூட்டணி சேர்ந்துட்டாங்க, இது கண்டிப்பாக வெற்றி கூட்டணி. இப்போ நம்ம bjp மேலே வேற வழி எதையாவது எதுவுமே இல்லை, வழி ஏதாவது போட்டு தான் ஆகணும். இந்த தலைநகரம் படத்தில் சொல்லுவாங்கல்ல, எங்கேயாவது செருப்படி பட்டு சின்ன பின்னப்பட்டு வாங்க வேண்டிய நிலைமை வருதோ அப்போ டபால்னு இந்த பெட்டியை திறந்து பாரு, இது உனக்கு உதவுன்னு. அந்த மாதிரி தான் bjp எதிர்ப்பு அப்படிங்கிறது திமுகவுக்கு. இவங்க ரைடு நடந்தால் போய் நைட்டோட நைட்டாக காலில் விழுந்துருவாங்க. சாத்தம்பாடி அணை திறந்து மக்கள் செத்துக்கிட்டு இருந்தப்ப துரைமுருகன் வயசாகி போச்சு, அவரால் நைட்டில் வர முடியாதுன்னாங்க. ஆனால் அவர் மோ வீட்டில் இடி ரைடு நடந்தோடனே நைட்டோட நைட்டாக டெல்லிக்கு போகிறாரு. தெரிஞ்சுக்கிட்டீங்களா இவங்களோட bjp எதிர்ப்பு? இப்போ நீங்கள் சமீபத்தில் கூட கருப்பு சட்டை போட்டு வந்தப்ப எடப்பாடி பழனிசாமி அவர்களை பார்த்து ஸ்டாலின் சொல்லியிருப்பார், நல்ல வேளை கருப்பு சட்டை போட்டு வந்ததில் எனக்கு சந்தோஷம் தான், காவி சட்டை போடாமல் வந்தீங்களே அப்படின்னு.
அவர் கருப்பு சட்டை தான் போட்டு வந்தார், ஸ்டாலின் மாதிரி சட்டையை கழிச்சிக்கிட்டு பைத்தியம் மாதிரி அலையில அப்படிங்கிறதையும் நாம் இந்த இடத்துல சொல்லிக்கிறோம். ஆனால் அவர் ஸ்டைலே நாம் பதில் சொல்லணும்னா, நம்ம விக்கு வச்ச வெள்ளச்சாமி இருக்காப்லையே, நம்ம தமிழக திராவிட மாடல் முதலமைச்சர், அவருக்கு தான் விக்கு வச்ச வெள்ளச்சாமி அப்படின்னு நம்ம பேர் வச்சிருக்கோம். இவர் மோடியை வரவேற்க போனப்ப வெள்ளை கூடை தூக்கிட்டு போனார். நல்ல வேளை காவி கூடை தூக்கிட்டு போகாமல் வெள்ளை கூடையோடு போனீங்களே, அது வரைக்கும் சந்தோஷம் அப்படின்னு நாம திருப்பி பதில் சொன்னால் மூஞ்சை எங்கே கொண்டு வச்சுப்பார் அப்படிங்கிற கேள்வியையும் இங்கே நாம் வச்சுட்டு, இந்த கூட்டணி அமைஞ்சா நாம தோல்வி அப்படிங்கிற பயம் இவங்களுக்கு வந்துருச்சு. அதனால தான் bjp மேலே பழிய போடுறாங்க. இதில் மிக முக்கியமான இன்னொரு விஷயம் என்ன அப்படின்னா, இதே கூட்டணியில் பாமக இருக்கு. விடுதலை சிறுத்தைகள் அங்கே இருக்கிறதால பாமகவால் அங்கே போக முடியாது. ரெண்டாவது, பாமகவும் bjp யும் ஆல்ரெடி கூட்டணியில தான் இருந்தாங்க அப்படிங்கிறதால இந்த கூட்டணியில் இணையிறது பெரிய அளவில் அவர்களுக்கு எந்த பின்னடைவும் கொடுக்காது. மறுபக்கம் ஒட்டுமொத்த வட மாவட்டத்தில் அதிமுக பாமக கூட்டணி அப்படிங்கிறது எந்த அளவுக்கு ஜெல்லாகும் அப்படிங்கிறது பல தேர்தல்களில் நீங்கள் பார்த்துருக்கலாம். அந்த அளவுக்கு பாமக தொண்டர்கள் ரொம்ப ஈடுபாட்டோட தேர்தல் பணியாற்றக்கூடியவர்கள். திமுக எதிர்ப்பு அப்படின்னு வந்துட்டா, அது திமுக எதிர்ப்போ அதிமுக எதிர்ப்போ, தேர்தல் கூட்டணியில எதிர்ப்பை வந்து வலுவாக காட்டக்கூடிய கட்சியில பாட்டாளி மக்கள் கட்சி ரொம்ப திறமையான ஒரு கட்சி. இந்த கூட்டணி ஜெல்லாகும். வட மாவட்டம் முழுக்க இன்னைக்கு பாமக தோல்வியை அடைஞ்சிருந்தாலும் கூட அவர்களுடைய வாக்கு வங்கி அப்படிங்கிறது 6 விழுக்காடை தாண்டும், வட மாவட்டங்களில் மட்டும் 10 விழுக்காடுகளை தாண்டும் அப்படிங்கிறதுல எந்த மாற்று கருத்தும் இருக்க முடியாது. இன்னும் சொல்ல போனால் அண்ணாமலையால் bjp வளர்ந்திருக்கு அப்படிங்கிறது இங்கே நாம் மறுக்க முடியாது. அதிமுகவோட இந்த பாராளுமன்ற தோல்வி தேர்தலில் பல இடங்களுக்கு 3ஆம் இடத்துக்கு போனதுக்கு முக்கிய காரணம் bjp. கொங்கு மண்டலம், அதிமுகவோட கோட்டைன்னு சொல்லக்கூடிய கொங்கு மண்டலத்தில் அண்ணாமலை bjp யை வளர்த்திருக்கார் அப்படிங்கிறத மறுக்க முடியாது. அப்ப இந்த உடைந்த ஓட்டுகள் எல்லாம் ஒன்று சேருது அப்படின்னா இங்கே திமுகவை கிளீன் ஸ்வீப் பண்ண முடியும் அப்படிங்கிறதுல மாற்றம் இல்லை. இதில் இன்னொரு மிகப்பெரிய ஆப்பா வந்து உட்கார போறவர் செந்தமிழன் சீமான் அவர்கள். இப்ப தமிழ் தேசியம் பேசக்கூடிய அந்த சிந்தனை உள்ளவர்கள், தமிழ் தேசிய சிந்தனை கொண்ட எல்லாருமே எல்லா கட்சியிலுமே இருப்பாங்க. எல்லா தமிழ் தேசியவாதிகள் பல கட்சியில இருக்காங்க. ஆனால் என்ன பண்ணுறது, எங்கள் அப்பங்காலத்துலேருந்தே திமுக, எங்கள் அப்பங்காலத்துலேருந்தே அதிமுக, எங்கள் தாத்தங்காலத்துலேருந்து நாங்கள் காங்கிரஸ் அப்படின்னு அவனுக்கு தமிழ் தேசிய சித்தாந்தம் இருந்தாலும் சரி, உள்ளூர் அரசியல் நிலவரங்களுக்காக வேற கட்சியில் இருப்பாங்க, ஓட்டு போடுவாங்க. சீமான பிடிக்கும், ஆனால் நாம் தமிழருக்கு ஓட்டு போட மாட்டாங்க. இப்படி தமிழ் தேசிய சிந்தனைவாதிகள் பல கட்சியிலும் இருந்தாலும் ஒரு கட்சி முழுக்க தமிழ் தேசிய சிந்தனைவாதிகள் இருக்கிறாங்க அப்படின்னா அது நாம் தமிழர் கட்சி தான். நாம் தமிழர்ல இருக்க அத்தனை பேருமே 100க்கு 100% பேரும் தமிழ் தேசிய சிந்தனை கொண்டவர்கள் தான். அதுல எந்த மாற்று கருத்தும் இல்லை. இந்த தமிழ் தேசிய சிந்தனை கொண்டவர்கள் 1 கோடி ரூபா கொடுத்தாலும் சரி திமுக காங்கிரஸ் கூட்டணிக்கு ஓட்டு போட மாட்டான். கொன்று குவிக்கப்பட்ட ஈழத்தமிழர்களோட ரத்தத்திலேருந்து முளைச்சவன் அந்த தமிழ் தேசிய சிந்தனைவாதிகளான நாம் தமிழர் கட்சியினர். அவனால திமுக காங்கிரஸ் கூட்டணி அப்படிங்கிறத நினைச்சு கூட பார்க்க முடியாது. காங்கிரஸ் கூட அதிமுகவே கூட்டணி சேர்த்தாலும் அவன் ஓட்டு போட மாட்டான். அப்படிப்பட்ட சிந்தனையில தாகம் கொண்டவன் அவன்.
அவர்கள் பல காலமாக திமுக எதிர்ப்பு வாக்குகளை வாங்கிட்டு இருக்காங்க. ஆனால் திமுகவை எதிர்க்கக்கூடியவர்களுக்கு செல்லாமல் அந்த வாக்கை பிரிக்கிறதால மறைமுகமாக அது திமுகவோட வெற்றிக்கு தான் உதவுது அப்படிங்கிறத இப்போ பல இடங்கள்ல நாம் தமிழர் தம்பிகளும் தொண்டர்களும் புரிஞ்சிருக்காங்கிற வகையில் சீமானவர்களும் இந்த கூட்டணிகளுக்குள்ள வர்றதுக்கான வாய்ப்புகள் 90% இருக்கு. இன்னைக்கு தமிழ்நாட்டில் தனித்து மூன்றாவது பெரிய கட்சி அப்படின்னா நாம் தமிழர் தான். 8% வாக்கு பேங்க்ல வைக்கிற மாதிரி வச்சிருக்காங்க. சீமான் எந்த திசையில கை காட்டுறாரோ அந்த திசையில அந்த 8% வாக்கு விழும். இதுல சிலர் நினைக்கலாம் சீமான் கூட்டணிக்கு போனார்னா அந்த வாக்கு சதவீதம் குறையும் அப்படின்னு. குறையும். சீமான் கூட்டணி வைக்க போயிட்டார், சீமான் தனித்து இருக்கிறதால தான் இந்த 8% வாக்கு அது குறையறதுக்கான வாய்ப்பு இருக்கு அப்படின்னா குறையும், 1% குறையும். ஆனா ரெண்டுன்னே வச்சிங்க, 6% சீமானோட வாக்கு வங்கி அப்படிங்கிறது உறுதியாக, அதில் எந்த மாற்றமும் இல்லை. இப்போ நம்ம ரொம்ப சிம்பிளாக ஒரு விளக்கத்துக்கு வருவோம். அதிமுகவோட வாக்கு வங்கி அப்படிங்கிறது தனிப்பட்ட கட்சிகளோட வாக்கு வங்கின்னு பார்த்தீங்கன்னா திமுகவை விட அதிமுகவுக்கு தான் பலம் அதிகம். இப்போ பன்னீர்செல்வம், டிடிவி இந்த குரூப் எல்லாமே ஒன்று சேரத்தான் போகிறாங்க. அது bjpயோட அந்த லாபியில் அவர்கள் எல்லாமே ஒன்று சேர்ந்துருவாங்க. அப்போ அந்த இழந்த வாக்குகளும் வருது அப்படிங்கிறதால குறைந்தபட்சம் அதிமுகவோட வாக்கு வங்கி அப்படிங்கிறது 25% குறைந்தபட்சமாகவே நான் சொல்கிறேன். சீமானவர்களுக்கு 5ன்னே வச்சுக்குவோம், 6ன்னு சொன்னேன் அதுலேயே ஒன்று குறைச்சிக்குவோம், 5, 30%. பாமகவோடது 5ன்னு நாம வச்சுக்குவோம், 35%. bjpயோட வாக்கு வங்கி ஒரு 4-5% வச்சுக்குவோம், 40%. திமுக எதிர்ப்பு அப்படிங்கிறது இந்த ஆன்டி இன்கம்பன்சி 10 வருடமா நடந்த படு கேவலமான ஆட்சியோட கேவலத்தோட உச்சத்தோட எதிர்ப்பு வாக்குகள் அப்படிங்கிறது குறைஞ்சபட்சம் 20% இருக்கும். 40 20 எவ்வளோ? 60. இந்த 60ல 10% தவெகவுக்கு போகுதுன்னே வச்சுக்கோ. மும்முனை போட்டி. திமுக எதிர்ப்பு ஓட்டுகள்ல 10% தமிழக வெற்றி கழகத்துக்கு போகுது, மீதி 10 இங்க வந்தாலே 50% வாக்கு வங்கியோட இந்த கூட்டணி கிளீன் ஸ்வீப் பண்ணும். இதுக்கு எதிர்ப்பு கொடுக்கறதுக்கு திமுக கிட்ட இருக்கிற ஒரே ஆயுதம் பணம். இஷ்டத்துக்கு செலவு பண்ணுவாங்க. சிறுபான்மையினரோட வாக்கு வங்கி இவ்வளவுதான். இதை தாண்டி அங்கே எதுவுமே இல்லை. இஸ்லாமியர்கள் எப்பவுமே bjp ஓட்டு போட மாட்டாங்க. ஏதோ ஒரு 100 ஓட்டு இருக்குன்னா ஒரு 5லேருந்து 10 ஓட்டுகள் விழலாம். மற்றபடி இந்த வாக்கு வங்கி மட்டும்தான் பலமாக இருக்கு. அதை நம்பி திமுகவால் ஒன்றும் செய்ய முடியாது. இன்னொன்று, திமுகவோட பிரதான வாக்கு வங்கி அப்படின்னு பார்த்தீங்கன்னா அரசு ஊழியர்கள், ஆசிரியர்களோட வாக்கு வங்கி. இது மொத்தமாக இந்த வாட்டி திமுகவுக்கு நக்கிக்கிட்டு போகும், அதில் எந்த மாற்று கருத்தும் இல்லை. அதனால திமுக இந்த தேர்தலில் 2026 தேர்தலில் எப்பேற்பட்ட கூட்டணி பலத்தோடு நின்னாலும் சரி, அதிமுக, பாஜக, நாதக, பாமக கூட்டணிக்கு முன்னாடி கிளீன் ஸ்வீப் ஆகி எதிர்க்கட்சி அந்தஸ்தை இழக்கும்.
அதில் எந்த மாற்றமும் இல்லை. இது நடந்துடக்கூடாது அப்படிங்கிறதுக்காக தான் பாஜக பூச்சாண்டி அப்படிங்கிறத திமுக தொடர்ச்சியாக செஞ்சுக்கிட்டு இந்த நீட்டு பஞ்சாயத்தெல்லாம் மறுபடியும் இழுத்து தேரை இழுத்து தெருவில் விட்டுருக்காங்க. என்ன சொல்கிறாரு உதயநிதி? மறுபடி பார்த்தீங்கன்னா புதுசாக வழக்கு போட போகிறாங்களாம். நீ எல்லா கோட்டையும் அல்ல, நான் முதல்லேருந்து பரோட்டா சாப்பிட்றேன்மால, அந்த கதை தான் உதயநிதியோட கதை. இதெல்லாம் மக்கள் மத்தியில் எடுபடாது. திமுக நடத்தக்கூடிய எல்லா நாடகங்களையும் மக்கள் பார்த்துக்கிட்டு தான் இருக்காங்க, ரசிச்சுக்கிட்டு இருக்காங்க. திரும்ப உங்களை வச்சு செய்யறதுக்கு எங்களுக்கும் நேரம் வரும்டா. ஒத்த விரல் தான் ஓங்கி அடிக்கிற அடியில் ஒட்டுமொத்த கோபாலபுர கூட்டமும் மறுபடியும் ஓங்கோலுக்கு விரட்டி அடிக்கப்படும். 2026 இது நடந்தே தீரும். தொடர்ந்து பேசுவோம்.